கற்பாரி ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பு ஆதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டூலே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. இன்றைய ராமாயண நீதிகளில் நாம் பார்க்க போகிறது அதிதி சத்காரம். அதிதிகளை அவர்களுக்கு ஏற்றா போல் கௌரவித்து அவர்களுக்கு சத்காரம் பண்ணுவது. இது ஸ்ரீமத் ராமாயணத்தில் எங்கே தெரியறதுன்னாக்க, ஹனுமார் சீதான்வேஷணத்துக்காக லங்கைக்கு கிளம்புறார். அந்த சமயத்தில் சமுத்திரத்தை தாண்டி லங்கை அடையறதுக்கு போகிறார். அந்த சமயத்தில் மைனாகம் அப்படிங்கிற பர்வதம் தேவதைகளுடைய தூண்டுதலின் பேரில் சமுத்திரத்துக்குள்ளேருந்து வெளிக்கிளம்புறது. யதா ஜலதரம் பித்வா தீப்தரஷ்மிர் திவாகரஹா, அது அந்த மலை சமுத்திரத்திலேருந்து கிளம்புறத மகர்ஷி வர்ணிக்கிறார். எப்படி கடற்கரையிலிருந்து சூரியன் கிளம்புறத நாமெல்லாம் பார்த்து ரசிக்கிறோமோ இந்த காலத்தில், சூரியன் சமுத்திரத்தை பேதிச்சுண்டு சன்ரைஸ் அப்படின்னு சொல்கிறாளே, அந்த மாதிரி மைனாகம்ன்ற பர்வதம் ஜலத்தை பேதிச்சுண்டு மேலே வந்து ஹனுமாரண்ட பேச ஆரம்பிக்கிறது. ஹனுமார் அந்த சமயத்தில் இந்த மலை வர்றதை கவனிக்காத வேகமாக போயின்னு இருக்கார்.
அந்த வேகத்தில் ஹனுமாருடைய திருமார்பில் இந்த மைனாக பர்வதம் உரசி ஜஹர்ஷச்ச நனாதச்ச, ஆஹா இப்பேற்பட்ட வேகத்தோட போறானே அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் புத்ரா அப்படின்ற புத்ரேதி மதுராம் வாணிம் புத்ரான்னு ஹனுமாரை கூட்டுதான். கூட்டு இந்த மாதிரி நாங்கள்லாம் சகரபுத்திராளால் வளர்க்கப்பட்டவர்கள், அதனால தான் எங்களுக்கு சாகரம்னு பேர். அது மாத்திரம் இல்லை, வாயு தேவதை என்னை காப்பாத்தினவர், அவர் தானே உங்கள் அப்பா, அதனால நான் உனக்கு ஆதித்யம் பண்ண கடமைப்பட்டவன். அது மாத்திரம் இல்லை, அதிதி கில பூஜார்ஹா, அதிதின்னு ஒருத்தன் வந்துட்டா அவன் பூஜை செய்ய தகுந்தவன். பிராகிருதோபி, அவன் எவ்வளவு சாதாரண நிலையில இருந்தாலும் சரி அவனை பூஜை பண்ணணும். தர்மம் ஜிக்ஞாசமானேன விஜானதா கிம் புனஸ்தாதிரு துவாதிருஷோ மகான். விசேஷமான ஞானத்தோடு தர்மத்தின் பாதையில் நடக்க விருப்பம் உள்ளவனுக்கு கேட்கவும் வேண்டுமா? அதுவும் இல்லாமல் இப்பேற்பட்ட பிரபாவசாலியான உம்மை பூஜை செய்வதற்கு சொல்லவும் வேண்டுமோ அப்படின்னு மைனாக்கம் கேட்கிறார். இதுலேருந்து என்ன தெரியறது அப்படின்னா, அதிதின்னு ஒருத்தர் வந்துட்டா அவர் பெரிய வித்வானோ இல்லை நிரக்ஷர குக்ஷியா இருக்கக்கூடிய சாதாரணப்பட்டவரோ, பிராகிருதோபி அப்படின்ற பதத்திலேருந்து தெரியறது இந்த விஷயம். அவர் எவ்வளவு சாதாரணமாக இருந்தாலும் அதிதி அப்படின்னு வந்தாச்சுன்னா அவர் நாம் பூஜை செய்ய தகுந்தவர் அப்படிங்கிற நீதி ராமாயணத்தில் இந்த இடத்துலேருந்து நமக்கு தெரியறது. ஸ்ரீமதே வரத தாத்தையாரிய மகாதேசிகாய நமஹ.